ஹலோ மக்களே, எப்பயும் ஒரே மாதிரி சட்னி சாப்பிட்டு போர் அடிச்சதுன்னா இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாணலில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். ஹை ஃப்ளேமில் இருக்க வாணலை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. கடலைப்பருப்பை ஒரு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி நிறைய வந்து பச்சை மல்லாட்டை வந்து சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வறுத்த மல்லாட்டை இருந்தால் கடைசியாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பச்சை மல்லாட்டையை சேர்த்து செய்கிறப்ப இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்ததாக காரத்துக்கு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்க காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்கன்னா கம்மியான காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி அந்த காம்போடு சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கோங்க. நம்மளோடைய கடலைப்பருப்பு, மல்லாட்டை இது ரெண்டுமே நல்லா வந்து வறுபட்டுருக்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா இதில் நான் 2 பழுத்த தக்காளியை சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக வந்து சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்துருக்கேன். தக்காளியுமே சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வேக ஆரம்பித்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம வந்து சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் ரொம்ப கம்மியாக இருக்கணும், தக்காளி அதிகமாக இருக்கணும். இப்போ நான் ஒரு 7 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக வந்து பெரிய வெங்காயத்துலேருந்து சேர்த்துருக்கேன். ரொம்ப கம்மியான அளவு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்தா போதும். அதுக்கு மேலே வெங்காயம் வந்து சேர்க்காதீங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த சட்னிக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து சேர்த்துருக்கேன். ரொம்ப அதிகமாக புளி வேண்டாம், நம்மளுடைய தக்காளியோட புளிப்பே போதும். இது கூடவே நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்து வதக்கியிருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டு தனியாக வந்து சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லைன்றதுனால ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். எல்லாத்தையுமே நல்லா வந்து மைய வந்து வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறமா ஆற வச்சு நம்மளோட சட்னியை வந்து அரைச்சிக்கலாம். தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக காஞ்ச மிளகா, கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கேன். அடுத்ததாக நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான பீட்ரூட் இட்லி செய்யலாமா? பீட்ரூட்டே சாப்பிட மாட்டாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இதில் நீங்கள் பீட்ரூட் போட்டிருக்கீங்கன்னே தெரியாது. நான் பீட்ரூட்டில் ஒரே ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து அரைச்சிருக்கேன். பெரிய குழந்தைங்களுக்கு கொடுக்கறதா இருந்தால் காரத்துக்கு நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி காரத்துக்கு எதுவுமே வந்து சேர்க்கல. 2 கலரில் மாவு கலக்கிறதுனால 2 கிண்ணத்தில் வந்து நான் நம்மளுடைய தோசை மாவு வந்து எடுத்திருக்கேன். ஒன்றுத்தில் கொஞ்சம் அதிகமான பீட்ரூட் கலரும் இன்னொன்றுத்தில் கொஞ்சம் கம்மியான பீட்ரூட் கலர் வந்து சேர்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் கம்மியாக இருக்க பீட்ரூட் கலரை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் இதை பெரிய இட்லி பாத்திரத்தில் கூட செய்யலாம். இந்த மாதிரி வந்து கலர் இட்லி வந்து செய்கிறப்ப நம்ம வந்து எண்ணெய் தடவி செய்கிறப்ப இன்னுமே நல்லாயிருக்கும். குட்டியாக வந்து வாய் வைக்கிறதுக்காக அந்த டார்க் கலரை வந்து சேர்த்துருக்கேன். எல்லா மாவுலேயுமே அந்த மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சமான ஷேப்பில் கூட நீங்கள் இதை வந்து செஞ்சுக்கலாம். நடுவில் மட்டும் ஒரு டாட் மாதிரி வச்சா இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். நம்மளோட இஷ்டத்துக்கு இதை டெக்கரேட் பண்ணிக்கலாம். கண்ணுக்கு நான் வந்து ரெண்டே ரெண்டு கடுகு வச்சுருக்கேன். மீதி எல்லாத்துலேயுமே நான் இந்த டார்க் கலர் வச்சே வந்து செஞ்சுட்டேன். நம்ம எப்பயும் போல் இட்லி வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு ஆறுனதுக்கப்புறம் எடுத்தால் ஒரு சூப்பரான மினி இட்லி வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 2 ரெசிபீஸுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.